கட்டழகு தோட்டம் கண்டால் கம்பன் மகன் நானம்மா, சிட்டு விழி சேதி சொன்னால் அந்த சுகம் தேனம்மா. பட்டம் விட்டு வாழும் வாழ்க்கை இன்று வந்து கூடுமோ? சட்டதிட்டம் ஏதும் இல்லா பிள்ளை குணம் ஆகுமோ? ஊர்கோலம் போகும் கார்கால மேகம் பூகோளம் நாளும் தான். இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா. மணிக்குயில் இசைக்குதடி மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி இளம் குருவிகள் பறந்ததடி. அடிமானே மயங்குவதேனோ, உனைத்தானே உருகுவதேனோ. இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா. ஆற்று நீரில் ஆட்டம் போட்டு ஆடி வந்த நாட்களும் நேற்று வந்த காற்று போலே நெஞ்சை விட்டு போகுமா? அந்தி வந்து சேர்ந்த பின்னே நாள் முடிந்து போனதா? சந்தனம்தான் காய்ந்த பின்னே வாசமின்றி போனதா? நீராடும் மேகம் தாலாட்டு கேளு, ஊர்கோலம் என்றும் தான். இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா. மணிக்குயில் இசைக்குதடி மனமதில் மயங்குதடி, சிறகுகள் விரிந்ததடி இளம் குருவிகள் பறந்ததடி. அடிமானே மயங்குவதேனோ, உனைத்தானே உருகுவதேனோ. இளம் காற்றே கைகள் வீசிவா, இதம் தேடும் கதைகள் பேசவா. ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும், கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும். என்றும் ஓயாது ஓயாது உன் ஞாபகம், நாளும் உன் பார்வைதானே என் சூரியோதயம். அன்பே நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, நெஞ்சில் உன்னாலயம் நீ என் ஓவியம். சொர்க்கமே வா செல்வமே வா ஜீவனே நீ வா வா. பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். இன்று என் பாதை உன்னாலே பூ பூத்தது. பூவே உன் கண்ணில் என் கோவில் தெரிகின்றது. உந்தன் பேர் கூட சங்கீதமாகின்றது. பொழுது நமக்காக நமக்காக விடிகின்றது. ஓடும் கங்கை நதி இல்லை என்றாகலாம். வானம் நூறாகலாம் யாவும் பொய்யாகலாம். உன்னையே தினம் எண்ணிடும் நம் காதலே என்றும் வாழும். பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். நாளை நம் வானிலே நாளும் புது ஊர்வலம். கண்மணி கண்மணி என்னுயிர் கண்மணி என்றும் உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே. என்றும் உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே. கண்மணி கண்மணி.